Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் Matthew இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரை. பதினோரு சீசர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். அங்கே அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். சிலரோ சந்தேகப்பட்டார்கள். அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அப்போ அந்த மகதலேனா மரியாளும் மற்ற மரியாள்கிட்டையும் அந்த தூதன் மூலமாக என்ன சொல்லப்படுறதுன்னா, நீங்கள் கலிலேயாவுக்கு போங்க, உங்களுக்கு முன்பு கலிலேயாவுக்கு ஆண்டவர் போயிட்டார், அங்கே அவரை பார்ப்பீங்கன்னு சொல்லி அந்த அந்த மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளுக்கும் இயேசுவே தரிசனமாகி, பயப்படாதிருங்கள், நீங்கள் போய் என் சகோதரர் கலிலேயாவுக்கு போகும்படி அவர்களுக்கு சொல்லுங்கள், அங்கே அவர்கள் என்னை காண்பார்கள் என்றார். அப்படியாக இயேசு அவர் சொன்னபடியே அவர் கலிலேயாவுக்கு போயிருந்தார். பாருங்கள், இந்த பதினொ சொன்னதுமே இந்த மெசேஜ் அந்த பெண்கள் ஓடி போய் அவங்க இந்த சீசர்கிட்ட சொன்னதுமே அந்த பதினோரு சீசர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். இயேசு ஆல்ரெடி சொல்லியிருக்கார், இந்த மலைக்கு வாங்க, நாங்கள் இருப்பேன். கரெக்டாக அந்த கொல்லி சொல்லியிருந்த குறித்த மலைக்கு போனார்கள். இயேசுவை அங்கே அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள். சிலரும் சந்தேகப்பட்டார்கள். ஏன்னா போகிறாங்க, ஒரு சிலர் இவர் உயிர்த்தெழுந்தாரா எப்படி அப்படின்னு சொல்லி சில பேருக்கு அது சந்தேகமும் இருக்குது. விசுவாசிக்கிறவர்களும் அந்த கூட்டத்தில் விசுவாசிக்கிறவர்களும் இருந்தாங்க, சந்தேகப்பட்டவர்களும் இருந்தாங்க. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி கடைசியாக அவர் சொல்லிட்டு பரத்துக்கு போனது என்னன்னா, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமேன். ஆண்டவர் வார்த்தையாகி தேவன், வார்த்தையில தான் அந்த உலகத்தை எல்லாம் உண்டாக்கின தேவன். அந்த வார்த்தை மாமிசமாகி தான் அந்த பூமிக்கு வந்தார். அப்போ வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி. ஆண்டவர் தான் சொல்கிறார், நீங்கள் விசுவாசி ஆக்குன்னு சொல்லலை, சீசராக்க சொல்கிறார். சீசர் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார். அதுதான் உண்மையான சீசன். அப்போ இயேசுவோட வழியில் நடக்கணும், இயேசு கிறிஸ்துவோட அடிச்சோடுகளை பின்பற்றி நடக்கணும். அதுதான் சீசனுடைய ஒரு. அப்போ சீசனாக இருக்குன்னு தான் ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை பல ஜாதிகள் இருப்பாங்க. இப்போ ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து.
இந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவி இந்த நாமத்தினால, அதாவது அவர் வந்து ட்ரினிட்டி, மூ மூவர் தான், மூவரும் ஒருவர் தான். அதாவது மூணு விதமான கேரக்டர், அந்த சுபாவங்கள், அந்த சுபாவங்களோட ஒருமனப்பாடு ஒருத்தரை தான் குறிக்குது. மூணு விதமான சுபாவங்கள் உடையவராக நீதி, கிருபை, பரிசுத்தம், பரிசுத்தாவி. நீதி, கிருபை, ஆவி, பரிசுத்தாவி. பாருங்க, அந்த நீதி வந்து கிருபை விட நீதி பெருசு. நீதி, சத்தியம், உண்மை, நீதி, கிருபை, இரக்கம், தயவு, அன்பு. பாருங்க, பரிசுத்தாவி. அப்போ இந்த சுபாவங்கள் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது, ஆனால் ஒருவர் தான். அப்போ பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, ஞானஸ்நானம் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்க வேண்டும். நாம் இயேசுவோடு அடக்கம் பண்ணப்படுகிறோம். உயிர் தெழும்போது, அந்த தண்ணீர்லேருந்து எழும்பும்போது, உயிர் தெழும்போது கிறிஸ்துவோடு எழும்புகிறோம். அதுதான் நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இந்த வேத புஸ்தகத்தில் என்ன ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரோ இதன்படி நாம் நடக்க வேண்டும். இதுதான் வழி, இதுதான் சத்தியம், இதுதான் ஜீவன். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அப்போ இந்த வசனத்தை கை கொள்ளும் போது, இந்த இங்கே உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். கை கொள்ள வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அப்படியாக உபதேசம் பண்ண சொல்றார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். பாருங்க, நம்ம கூட யார் யார் இருக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் அவர் நமக்குள் வாசம் செய்கிறார். அவர் சொல்லிவிட்டார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். அவர் சொல்லிட்டார். நம்ம கூட தான் இருக்கார். அப்படிப்பட்ட தேவனை நாம் இருதயத்திலே அவர் சொன்ன வசனத்தின்படி நாம் வாழ அர்ப்பணித்து ஒப்பு கொடுப்போமா? நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே, அன்பு நேசரே, பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே எங்களோடு நீர் பேசிக்கொண்டிருக்கிற இடைப்பட்டீர். நன்றி அப்பா. அந்த ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் மார்ச் மாதத்தின் மூன்றாம் தேதியை காண கிருபை செய்தே. நன்றி, நன்றி, நன்றி. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வரும் கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த லென்த் நாட்கள் ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே அப்பா சிலுவை பாடுகளை எல்லாம் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக மரித்தீர் ஆண்டவரே, எங்களுக்காக அப்பா மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிற ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தேவன் ஐயா. ஆண்டவரே, நீர் ஆண்டவரே அப்பா இந்த முதல் ஆண்டவரே வார்த்தையாகிய தேவன் மாம்சமாகி இந்த பூமிக்கு வந்து முப்பத்தி மூன்றரை வருடங்கள் வாழ்ந்து ஆண்டவரே உலக மக்களின் பாவங்களுக்காக உம்மையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து ஆண்டவரே அப்பா மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து ஆண்டவரே பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் முன்பு ஆண்டவரே நீர் சீசர்களோடு இடைப்பட்டீர் ஆண்டவரே. அப்பா எங்களையும் ஆண்டவரே சீசர்களாக முன்குறித்திருக்கிற ஆண்டவரே. அப்பா இந்த காரியங்கள் எல்லாம் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடு நீர் பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே. நன்றி அப்பா. வானத்தில் பூமியிலும் சகல அதிகாரம் ஆண்டவரே ஏசப்பா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பா நீங்கள் அப்பா எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கீங்க, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றீரே ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசினீர். நன்றி அப்பா. எங்களே முழுவதுமாக அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த வேத புஸ்தகம், இதில் உள்ள அப்பா வேத வசனங்கள், எழுத்துக்கள், அதன்படி ஆண்டவரே அப்பா நாங்கள் நடக்க ஆண்டவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்கள் ஆவியானவரே எங்களை பலப்படுத்துங்கப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஏசப்பா நீங்கள் இடைப்படுங்க ஆண்டவரே, உதவி செய்யுங்க ஆண்டவரே. பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு உம்முடைய வழியில் நாங்கள் உண்மையாய் நடக்க பலப்படுத்துங்க அப்பா. எல்லா தேவைகளும் சந்திங்க. இந்த நாளைக்காக நன்றி செலுத்துங்க. இந்த நாளைக்கு கைட்டு எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க அப்பா. இந்த நாளில் ஆண்டவரே யார் யாரெல்லாம் என்னென்ன அப்பா முயற்சிகள் எடுக்கிறார்களோ எல்லாத்துலையும் ஆசீர்வாதத்தை தந்து வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அநேகர் அநேக தேவைகளோடு இருக்காங்க ஆண்டவரே. தேவைகளை சந்திங்கப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.